ஏக இறைவனின் திருப்பயரால் இப்போ பார்த்தீங்களா ஒரு காட்சி இது வந்து ரெண்டா ஆய ரெண்டாயிரத்தி பதினாலில் கோயம்புத்தூரில் என்னுடைய கலைக்கூடத்துக்கு எதிரில் இருந்து அந்த புளிய மரத்தை வெட்டினாங்க அந்த வெட்டும் போது இருந்து பார்த்துட்டு அன்னைக்கு இரவு வந்து இந்த கவிதையை எழுதிட்டு என்னென்னு தெரியல என்னமோ அப்பா அம்மா இறந்த மாதிரி எனக்குள்ளேருந்து இந்த கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது அதை பதிவு பண்ணியிருந்தேன் இப்போ வந்து நான் கவிஞன் இருந்தேன் மரத்தை வெட்டினதுக்கு இப்போ காடு பேசுகிறது கேடாய் பிறந்தவன் மனிதன் என்று நித்தம் மலைகளை வெட்டி மடுவாக்கினாய் காடாய் நானும் மலையை கொடுத்தேன் நித்தம் என்னையும் வெட்டி விறகாக்கினாய் உணவு பஞ்சங்கள் பெருகிடும் அன்று உணர்வாய் நீ செய்த வஞ்சகம் உனக்கே என்று மனித பிஞ்சிகள் கருகிடும் அன்று உணர்வாய் காக்கும் கரங்களே காடுதான் என்று பண்பையும் கொன்றாய் மனிதா இன்றன் பசுமையை கொன்றாய் நாளைய உலகில் பசியென வந்தால் வறட்சியில் உந்தன் சிசுவினை கொன்றும் தின்பாய் அன்றோ நன்றி கெட்ட இனம் கண்டு ரசிப்பதற்கு மலர்கள் தந்தேன் உள்ளு ருசிப்பதற்கு கனிகள் தந்தேன் வந்து வசிப்பதற்கு நிழலை தந்தேன் சந்தம் இசைப்பதற்கு குழலை தந்தேன் நன்மை செய்யும் என தந்தாய் நீதி கொன்னி நன்றி கெட்டு தினம் நீதியை கொன்றாய் என்னை அழிக்க போல பல கருவிகள் கண்டாய் இயற்கை அன்னை என் இதயத்தை தின்றாய் காவல் காக்கின்ற காடு சொல்கின்றேன் பிச்சை காசுக்காகவே ஆசைப்பட்டனை காவு கொடுக்கின்றாய் காசை சேர்த்துவை நாளை காலம் பதில் தரும் காதை திறந்துவை அப்படின்னு காடு சொல்லிருச்சு இப்போ அண்ணனுக்கு நான் ஒரு பரிசு கொண்டு வந்துருக்கேன் அன்பளிப்பு என்னுடைய ஓவியம் நான் வரைஞ்ச ஓவியம் இது வரைஞ்சி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாவது இன்னைக்கு அண்ணனுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பதவி பதவி பிரமாணம் நம்ம தமிழ்நாட்டை ஒரு தாயோட முகமாக வரைஞ்சிருக்கேன் பாருங்க இது எனக்குள்ள இருக்க ஓவியம் இப்படி வரைஞ்சிவிட்டான் அப்புறம் அதை பார்த்துட்டு கவிஞன் என்ன பண்ணுறான்னா அங்கே உள்ள மாவட்டங்கள் எல்லாம் உருவகப்படுத்துறான் எப்படின்னா நெற்றி சென்னை திருவள்ளூர் நெற்றி சுட்டி தாடை கன்னியாகுமரி நாகப்பட்டினம் நாசிப்பட்டினம் நீலகிரி காது மாவளபுர சிற்பங்கள் நெற்றி பொட்டு திருவண்ணாமலை புருவம் விழுப்புரம் விழுப்புரம் கடலூர் கருவிழி சுவாசக்குழல் மாதிரி இருக்கிறது தஞ்சாவூர் கும்பகோணம் கோவில்கள் மூக்குத்தி சிவந்த உதடு சிவகங்கை மானாமதர குண்டுமல்லி பற்கள் கல்லுபோல கண்ணமா நாமக்கல்லு குண்டு போல கண்ணமா திண்டுக்கல்லு கண்ணக்குழி மாதிரி மையமா இருக்கிறது திருச்சி கேரளா கர்நாடகா ஆந்திரா மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தமிழ் தாயின் கூந்தல் அன்பு தமிழ் நிலம் எங்கள் கேடயம் இன்ப தமிழ் மொழி எங்கள் ஆயுதம் இந்த படைப்பை வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா படைச்சோம் இதை எந்த ஆட்சியாளர் கையிலையும் ஒப்படைக்க எனக்கு மனசு வரல என்றைக்கு தமிழ் தேசியம் உயருமோ விளைமோ அன்னைக்கு போய் தமிழர்களின் அரசனுக்கு இதை கொடுக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன் எட்டு வயதிலேயே எழுதுகோல தூக்கிட்டேன் எட்டு வயதிலே எழுதுகோல தூக்கி இன்னைக்கு ஐம்பது வயது எட்டிட்டேன் இன்ன வரைக்கும் எந்த அரசியல் கட்சி மேடையிலையும் நான் ஏறினதில்லை என்னை விலை கொடுத்து வாங்கவும் முடியல நானா தமிழர்களின் அரசியல் தமிழ் தேசியம் என்றதை நாம் தமிழர் என்ற அடையாளம் கண்டேன் என் சொந்த செலவில் வந்து நின்றேன் யானையின் பசிக்கு சோழபரி போல ஒரு கவிஞனுக்கு மூன்று நிமிடம் மிகவும் குறைவு நான் விடைபெறுகிறேன்